சும்மா ஒரு live ஒன்று போடுறேன். முயல் குட்டிகளை பார்க்குறதுக்காக தான். கூட்டிலேருந்து கீழே வந்து விழுந்துடாங்க. உள்ளுக்கு போங்க. நான் ஒன்றும் கதைக்க போகிறது இல்லை பெருசாக. இந்த முயல் குட்டிகளை பார்க்குறதுக்காக, காட்டுறதுக்காக. யாராவது பார்த்தீங்கன்னா லைவில் கொஞ்சம் நல்லா இருக்கும் போல இருக்குது, அதான் எடுக்கிறேன். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இப்போ ஒரு 15 நாள் ஆகிட்டு இவங்க பிறந்து. 15 நாள் ஆகினதை கொஞ்சம் சாப்பிட வலிக்கிறாங்க. இந்தா சாப்பிடுது, அது தாய் சாப்பிடுது. இந்த பால் குடிக்கிறதுக்கு போய் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குட்டி ஒன்று பால் குடிக்கிறது தலைகீழாக கிடக்குது பாருங்கள். பால் குடிக்கிறதுக்கு தாய்க்கு கீழே போயிட்டு கவுண்டுருவாங்க. கவுண்டு கிடந்து தான் பால் குடிப்பாங்க. தலைகீழாக கிடக்குது பாருங்க. அது ரெண்டு குட்டியில் ஒன்று தலைகீழாக கிடக்குது. அப்படி தான் அவங்க பால் குடிக்கிறது. இந்த இவர் சாப்பிட்டுட்டு இருக்கிறார், அங்கே பால் குடிக்குது. ஒரு ஆள் ஜாயிண்ட் ஆகிருக்கிறீங்க, பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். வணக்கம் அண்ணா, எப்படி சுகம்? நல்ல சுகமாக இருக்கிறேன். வணக்கம், உங்களுக்கும் வணக்கம். நாளைக்கு பொங்கல் வருது போல், பொங்கல் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். இப்படி தான் இந்த பால் குடிக்க இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கவுண்டு கிடந்து பால் குடிக்குது பாருங்கள். இதைத்தான் அந்த திரும்ப அடுத்த ஆளும் போயிட்டு ரைட். இப்போ 4 பேரும் பால் குடிக்கிறதுக்கு போயிட்டாங்க. சரியா? இந்த ஒரு ஆள் 4 பேரும் போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் முயல் விட்டுட்டு போயிடும் போல இருக்கு. ரைட். கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டாங்க. அப்போ அதனால் இது நெடுக பால் குடிக்கிறதுக்கு போகிறது முயலுக்கும் பெரிய கஷ்டமாக இருக்கும். முயல் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுது. சரி, ஓகே. இந்த லைவை நான் பெருசாக கொண்டு போகிறதுக்கு விரும்பல. இந்த முயற்குட்டி பால் குடிக்கிறதை காட்டுறதுக்காக தான் எடுத்தேன் நான். ஓகே, லைவை நிப்பாட்டுவோம்னா. பாய். நிப்பாட்டுவோம்னு பார்க்க 2 பேர் வந்திருக்கிறாங்க. சரி, நான் கேமராவை கொஞ்ச நேரம் அப்படியே வைப்போம்னு பார்க்குறேன். கொஞ்ச நேரம் பாருங்க. ஆனால் முயல் கேமராவை தட்டும்போது தெரியல.
அவ்வளவு திருடர்களும் மாட்டிட்டாங்க பாருங்க. எங்கே இருக்கிறாங்க இந்த அவ்வளவு போயிட்டாங்க. கொஞ்சம் குளிராக இருக்குது, ஆட்கள் படுக்கிறாங்க போய். சரியா குளிராக இருக்குது அவங்களுக்கு, போய் படுத்துட்டாங்க. இவ்வளோ நேரம் வெளியே பெரிய அலப்பறையாக இருந்தது. தாயை இருக்க விடாமல் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க போய் படுத்துட்டாங்க. டேய் நீ படாங்க. இதை பாரு, இது செய்கிற வேலை. அவங்களுக்கு கொஞ்சம் புல்லு போட்டு விட்டா, புல்லு கொஞ்சம் போட்டால் சாப்பிடுவாங்க போல இருக்கு அவங்க. இந்தாங்க சின்ன ட்ரை வந்து கொடுங்க பாபு. புல்லு, அந்த புல்லு சரி வராது. போ போ தள்ளு. பார்க்குறாங்களுக்கு உண்மையாக பார்த்துட்டு இருக்குது. அந்த புல்லு இந்த புல்லு கொடுப்போம். இந்த புல்லு கொஞ்சம் சாப்பிடும். ம். ஆட. இந்த மாதிரி குறுக்கால வந்து வந்து படுத்து கிடக்குது.